எல்லா மக்களுமே கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒன்று வியாபாரியாக இருப்போம், இல்லை என்றால் நாம் பொருளை வாங்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறையச்சத்தோடு கூடிய வசதி வாய்ப்பை பெறுவது தவறல்ல. வியாபாரத்தினுடைய நோக்கம் என்னங்க? வியாபாரத்தினுடைய நோக்கம், நான் சில வசதிகளை பெற வேண்டும், அதிலிருந்து லாபத்தை நான் பெற வேண்டும், அந்த லாபம் என்னுடைய வாழ்க்கையில் சில செழிப்புகளை உண்டாக்க வேண்டும். அதான நமக்கு நோக்கம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வியாபாரம் செய்வது குற்றம் அல்ல, பொருளை ஈட்டுவது குற்றம் அல்ல, தொழில் செய்வது குற்றம் அல்ல. நீங்கள் செய்கிற அந்த வியாபாரம், நீங்கள் செய்கிற அந்த தொழில், நீங்கள் ஈட்டுகிற அந்த லாபம் இறையச்சத்தோடு கூடிய வசதி வாய்ப்பை உங்களுக்கு உண்டாக்க வேண்டும், அது தவறல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்றாங்க. என்ன பொருளுங்க? நம்முடைய உழைப்பு, நம்முடைய வியாபாரம், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எல்லாம் நேர்மையாக சத்தியத்தோடு நடைபெற வேண்டும். அங்கே அசத்தியம் வந்து விடக்கூடாது. வியாபாரத்தில் அசத்தியம் உள்ளே நுழைந்து விடக்கூடாது. அங்கே சத்தியம் இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும் என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த ஹதீஸிலே முதலாவதாக சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். இரண்டாவது செய்தி, இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற செய்தி என்னன்னு சொன்னா, உலகத்துல மனிதன் வசதி வாய்ப்புகளோடு வாழ வேண்டும். உலகத்துல மனிதன் வசதி வாய்ப்புகளோடு வாழ வேண்டும். அதற்காக அவன் உழைக்க வேண்டும், அதற்காக அவன் தொழில் செய்ய வேண்டும், அதற்காக அவன் வியாபாரங்களை கடல் கடந்து கூட, நாடு கடந்து கூட, எங்க வேணாலும் நீங்க என்ன செய்யுங்க, வியாபாரங்களை செய்யுங்கள், உங்கள் வசதி வாய்ப்பை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி என்ற இரண்டாவது செய்தியும் நமக்கு இதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாங்க சொல்றாங்க.